அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகாரத்தை, பயனுள்ள தகவலை புதுயுகம் சேனல்லிருந்து உங்களுக்கு இன்றைக்கி சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜாதகத்தில் எல்லாத்தையும் கடந்து வந்த வாழ்க்கையில் முன்னோர்கள் ஏதாவது காலமாயிட்டாங்கன்னா, நம்மளுடைய வீட்டிலேயே பெரியவங்க ஏதாவது காலமாயிட்டாங்கன்னா, அந்த காலமான நேரம் நட்சத்திரத்தை வச்சு அடப்பு தோஷம் அடப்பு தோஷம் இருக்குதா அப்படின்னு எத்தனையோ பேர் அதை ரொம்ப கேள்வி கேட்குறாங்க. அந்த அடப்பு தோஷம் என்ன என்ன அவருடைய ஜாதகத்தில் மூணு மாதம் அடப்பு, ரெண்டு மாதம் அடப்பு, ஆறு மாதம் அடப்பு, இப்படியெல்லாம் நம்ம வந்து நிறையா விஷயத்தை சொல்கிறோம். அப்போது இந்த அடப்பு தோஷம்னா என்ன அப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போது சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த சில நட்சத்திரங்களில் அவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த ஆன்மா வந்து அது அடப்பு தோஷம்னா அந்த ஆன்மா வந்து சாந்தி ஆகாது. அப்போ இந்த ஆன்மா சாந்தி ஆகலைன்னா அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், அது ஜாதக ரீதியாக உங்களுடைய மனசில் நீங்கள் நல்லா பாருங்கள். ஒரு ஆறு மாதம் அடப்பில் ஒருத்தர் வந்து இறந்துட்டார். அப்போது ஆறு மாதத்துக்கு நான் கோயிலுக்கு போகக்கூடாதுங்க, இந்த ஆறு மாதத்துக்கு அந்த ஆத்மாவுக்கு நான் தீபம் வைக்கணும், டெய்லி தண்ணி வைக்கணும், சூடம் பொருத்தி வைக்கணும்னு சொல்லி ஒரு முன்னோர்கள் ஆதி காலத்தில் இந்த அடப்பு தோஷத்துக்கு ஒரு பரிகாரத்தை உருவாக்குனாங்க. அது எதற்காக அப்படி உருவாக்குனாங்க அப்படின்னா, இந்த உயிர் ஆறு மாதத்துக்கு இந்த பூமியிலேயே இருந்து அந்த பரிபூர்ணம் ஆனதுக்கப்புறம்தான் அது நேராக வந்து படைச்ச இடத்துக்கே போகுமா. அது வரைக்கும் நம்ம இந்த குடும்பத்துக்குள்ளே அது தீராத பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் எல்லாம் இருக்குமா. அதுக்கு நாம் அதுக்கு சம்மந்தப்பட்ட அங்காளி பங்காளி மாமா மைத்தனர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த அடப்பு தோஷம் இருக்க வரைக்கும் நீங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது, கடலில் குளிக்கக்கூடாது, மலையேறக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆத்மா சாந்தி ஆகாமல் நாம் இந்த கோவிலுக்கோ கடற்கரைக்கோ மலையேறி சாமி கும்பிட்டாலோ இந்த ஆன்மாவுக்கு நம்ம மதிப்பு கொடுக்காம போனதுக்கு சமமாயிருங்கிறதுக்காகத்தான் இந்த ஆத்மா சாந்தி பூஜை பண்ணி வீடு வாசலாக வலித்து பரிபூர்ணம் ஆனதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறக்காக ஒரு ஆறு மாதம் அடப்பு வச்சுருப்பாங்க. இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஆறு நட்சத்திரங்களை யார் இறந்தாலும் ஆறு மாதம் அடப்புன்னு வரும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஆறு மாதத்துக்கு இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் அவங்க பெரியவங்க இறந்தாலோ சிறியவங்க இறந்தாலோ அந்த ஆறு மாதம் அடப்பு இருக்கும். இந்த ஆறு மாதம் அடப்பை நம்ம எப்படி செய்யறதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியல. அப்போ அவர் வந்து ஆஸ்பத்திரியில் இறந்துருந்தாலும் இல்லை அதுக்கு சம்மந்த ரிலேட்டிவாக அவங்க வீட்டில் இறந்துருந்தாலும் கூட அந்த இறந்தவங்களுடைய வீட்டில் நம்ம ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு வெண்கல கிண்ணத்தில் நல்லெண்ணெய் எடுத்து ஒரு ரூபா காசு போட்டு எல்லாரும் அதை முகம் பார்ப்பாங்க. அந்த முகம் பார்க்கணும். இந்த முகமெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதை ஒரு இடத்துல வச்சு ஒரு கூடையை போட்டு கமுத்தி ரெண்டு மூணு செங்கல்லை மேலே வச்சு அதுக்கு பக்கத்தில் டெய்லி ஒரு சூடம் ஒரு தட்டில் வச்சு ஒரு சொம்பு தண்ணி வச்சு அந்த அந்த கூடைக்கு நம்ம தீபாரதனை காமிச்சு அந்த வெண்கல கிண்ணத்தில் இருக்கக்கூடிய உயிருக்கு தான் நம்ம காமிக்கிறோம். இது ஆறு மாதத்துக்கு அதை எடுக்காமல் டெய்லி தினமும் தண்ணி வச்சு டெய்லி சூடம் பொருத்தி மாலை நேரத்தில் தண்ணியை மாற்றணும், மறுபடியும் சூடத்தை பொருத்தி வச்சு கம்பிட்டே வரணும். இப்படியே ஆறு மாதத்துக்கு ஆறு மூணு பதினெட்டு நூற்றி எண்பது சூடம் நூற்றி எண்பது நாளைக்கு முறையாக வச்சு பூஜை பண்ணணும், சாமி கும்பிடணும், முன்னோர்களை வழிபாடு பண்ணணும், நல்லபடியாக ஆத்ம சாந்தி ஆகுங்க அப்படின்னு. அது எதற்காக? நம்ம இந்த பூமியை விட்டு அவங்க வந்து மேலே போயிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறாங்க. அவங்க மேலே போயிட்டாங்களா போகலையான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? அந்த காலத்தில் புராணம் உண்டு. நீங்கள் இங்கே தண்ணி வச்சிங்கன்னா மேலே போக போக தாகம் எடுக்குமா, அது நம்ம உறவுக்காரர்கள் தண்ணி வச்சு அதை குடிச்சிக்கிட்டே மேலே போய் சேர்ந்துருமா. அங்கே போக போக வெளிச்சம் இல்லாதான், அதனால் நீங்கள் இங்கே சூடம் காமிச்சிங்கன்னா அது வெளிச்சம் இருக்குமா, அந்த வெளிச்சத்திலே போய் சேருமா. இதெல்லாம் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த ஐதீகத்தை எல்லாம் கடைப்பிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இந்த இதெல்லாம் எடுத்து ஆறு மாதம் கிரமிச்சு அதை எடுத்து கொண்டுட்டு போய் அந்த வெண்கல கிணத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே திதி தர்ப்பணம் கொடுக்கறக்குன்னே அவங்க அர்ச்சகர்கள்லாம் பூஜை பண்ணுறவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த திதி கொடுக்கறக்குன்னே பிராமணர் இருப்பாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் பச்சரிசி, காய்கறி, வேட்டி துண்டு, இந்த வெண்கல கிண்ணம் இதையெல்லாம் கொண்டுட்டு போய் அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு அந்த முன்னோர்களுக்கு ஆத்மா சாந்தி பூஜை பண்ணிவிட்டு அங்கேயே குளிச்சுட்டு எல்லாம் அங்கே விட்டுட்டு நல்ல திருப்தியாக அவங்களோட ஆத்மா சாந்தி பண்ணிவிட்டு வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் பூஜை பண்ண இடத்த வலிச்சு விட்டு அந்த இடத்துல அவருக்கு பிடிச்ச பொருள்களை எல்லாம் வச்சு ஒரு தலவாழை இலையில அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் இதெல்லாம் முறையாக வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணி அந்த பெரியோர்கள் வந்து மனசார நீங்கள் படைச்சு உங்களுக்கு ஆறு மாதம் நீங்கள் எங்களுக்கெல்லாம் இருந்து உறுதுணையாக இருந்து பண்ணின அந்த ஆத்மா சாந்தி ஆகணும்னு சொல்லி அது கரெக்டாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு கற்பூரம் பொருத்தி வச்சுட்டிங்கன்னா அந்த சூடம் எரிஞ்சிட்ருக்கும். இந்த சூடம் எரி எரிய அப்படியே நம்ம கதவை சாத்திட்டு வந்துட்டோம்னா அந்த ஆத்மா வந்து எடுத்துகிட்டு போயிருமா. அதுக்கப்புறம் ஒரு மறுதீபாரதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு பொருள்களை எல்லாத்தையும் ஒரே தட்டில் எடுத்து வச்சு நம்ம வீட்டுக்கு மேலே கொண்டுட்டு போய் கூரை மேலேயோ அல்லது ஒரு மொட்டை மாடியிலையோ கொண்டுட்டு போய் தண்ணியை தெளித்து முன்னோர்களை எல்லாம் கும்பிடுவது காகம்தான். அதனால் காகத்தை வர வச்சு அந்த காகம் வந்து நம்மளுடைய பெரியோர்களுடைய சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டால் நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பகையும் இல்லை. இனிமேல் அவர் ஆத்மா சாந்தி ஆயிட்டார், அந்த வடிவத்தில் தான் காகம் வந்து உறவு இருக்கட்டுங்கிறக்காக எடுக்கிறாருன்னு சொல்லி அந்த காகம் வந்து எடுத்தால் நம்மளுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு என்று பொருள்.
அப்போ இப்படியெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்களுக்கெல்லாம் இதெல்லாம் பாரம்பரியமாக செய்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த காகம் எடுக்கலைன்னா நம்ம மேலே கோபம் இருக்குது, அதனால தான் அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு அறிகுறி சொல்லிக்குவாங்க. அந்த காகம் எடுக்க வரைக்கும் இவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து சாப்பாடை உப்பு பார்க்காம செஞ்சு எந்த குத்தங்குறை இருந்தாலும் மன்னிச்சு க கண்ணு கடவுள் வந்து காகத்தை பார்த்து கும்பிடுவாங்க. பெரியோர்களெல்லாம் அந்த காலத்தில் அப்படித்தான், எடுத்துக்கா காகமே நீ எடுத்துக்கொண்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு, அப்போ தான் நான் சாப்பிடுவேன், நல்லா இருப்பாங்க. அந்த காகம் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே மரத்துலேயே உட்காந்துருக்கும், ஆனால் காகம் எடுக்காது. இதெல்லாம் ஆதி காலத்தில் சத்தியத்து கட்டுப்பட்டது. அதனால தான் சனி என்பது ஆயுள்காரகன். ஆயில் போனதுனால பூஜை பண்ணி ஆயுள்காரகனுடைய வாகனம் காகம். அந்த காக வாகனம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டில் வந்து உறவு எடுக்கணுங்கிறதுக்காக அந்த சாப்பாடை எடுத்துட்டால் அந்த சாதத்தினால நம்மளுடைய பாலூத்தின வீட்டுக்கு பாதகம் நினைக்காது என்று பொருள். இதெல்லாம் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் எவ்வளவோ பசியோடு இருந்தாலும் காகம் எடுத்துட்டா தான் அவங்க திருப்தியை சாப்பிடுவாங்க. அப்போ காகத்துக்கு இவ்வளோ பவர் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் எத்தனையோ பறவைகள், இப்போ கருடாழ்வார் வந்து பெருமாளுக்கு அவதாரமாக இருக்கார், ஒரு மயில் வாகனம் வந்து முருகனுக்கு அவதாரமாக இருக்கார். அதுபோல் சனி பகவான் ஆயிலை கொடுக்கக்கூடியவரும் ஆயிலை எடுக்கக்கூடியவரும் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய வாகனம் காகம்ங்கிறதுனால ஆயிலுக்கு சொந்தக்காரர் காகம். இந்த காக புஜண்டர் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமான விஷயம். அந்த காகத்துக்கு மனசார நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் முதல் முறையாக விநாயகர் கோயிலில் போய் ஒரு தேங்காய் வளம் வாங்கி மாலை வாங்கி போட்டு பூஜை பண்ணி ஒரு தேங்காயோட சாயம் விட்டிங்கன்னா அப்புறம் எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போகலாம். இதுதான் இனி வரும் காலத்தில் எல்லாரும் பின்பற்றி வரணும். இப்படியெல்லாம் ஒரு ஜோதிடத்தில் ஆதிகால பரிகாரம் புத்தகம் இப்படி எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் எளிமையான முறையில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களெல்லாம் இனி போகும் காலத்தில் மக்கள் நிறைய தெரிஞ்சிட்டாங்கன்னா அவங்களும் பயனடைவாங்க என்று சொல்லி அந்த புத்தகத்துக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு ஏற்பட்டீங்கன்னா அது கரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரியை கொடுக்குறாங்க. அதே போல் நம்ம ஜோதிடம் வந்து சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், அது இல்லாமல் ஜோதிடம் எல்லாமே பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து பலனடைகிறோம். அதுக்காக மக்களுக்காக நிறைய செய்கிறோம். அதற்கு நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்மளுடைய ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூன்று தினங்கள் நம்ம சென்னையில் ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இதையெல்லாம் கண்டறிந்து உங்களுக்கு இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு ஒரு முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய கர்மா பிரசன்னம் பார்த்து நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தோடு உங்களை நீங்கள் சந்திக்க முடியும் என்று சொல்லி புதுயுகம் சேனலை தினமும் காலையில் ஒரு தகவல், நல்ல ஆதிகால பரிகார தகவலை கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.